என் குருநாதர் முதல்வன் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இப்போ சிம்ம ராசிக்கு வந்து குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. சிம்ம ராசிக்கு வந்து குரு வந்து இப்போ 11ஆம் இடம் லாப மேன்மைகளையும் வெளிநாட்டு பயணங்கள், விவசாயம் செய்கிறதுங்க, உயர் பதவிகள், இது எல்லாம். இப்போ நம்மளுக்கு யாராச்சும் ஒருத்தர் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன போஸ்டிங்கில் இருப்பாங்க, அவங்களுக்கு ப்ரொமோட்டே ஆகாது. ஆனால் இப்போ ப்ரொமோட் ஆகிடுவாங்க. ஒரு போர் போடுறதுங்களா, இப்போ போடலாம். 11ல் குரு இருக்காருங்க, அருமையாக அவங்களுக்கு வேலை செய்யலாம். 5ஆம் இட புகழ் ஸ்தானத்தை 11ஆம் இடத்துலேருந்து பார்க்குறனால உங்களோட புகழ் வந்து நல்ல மேன்மை அடைஞ்சு நிற்குங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்குது. சொல்லுவாங்க எல்லாம், சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனி நடப்பில் இருக்குங்க, கொஞ்சம் வேக்கியானமாக இருங்க அப்படின்னு. குரு வந்து நல்ல இடத்துல இருந்து நல்ல தன்னோட சொந்த வீட்டை பார்க்குறதுனாலையும் உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு அஷ்டம சனினால் எந்த பாதிப்பும் வராதுங்க. தைரியமாக நீங்கள் இருக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் மராமரத்து வேலை செய்கிறீங்களா, செய்யலாங்க, நல்லா இருக்குது. பூர்வீகத்தில் இடிச்சிட்டு வீடு கட்டுறீங்களா, கட்டுங்க, அதுவும் நல்லா இருக்குங்க. சிம்மராசியை பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி நல்ல முறையில் செயல்படுங்க. அதே மாதிரி அஷ்டம சனி இந்த ஒரு வருஷம் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். நல்ல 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 இடத்துல குரு வர்றதுனால உங்களுக்கு நல்ல பலன்கே கொடுப்பாருங்க. நல்லா இருக்குங்க. ஏதாச்சும் விட்டு போன எக்ஸாம் ஏதாச்சும் அரியர் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கனாலும் எழுதுங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க பெண்கள் வந்து இளையதாரம்னு ஒன்று ஏற்படுத்தணும்னு, ஆண்களோ பெண்களோ இளையதாரம் நம்ம செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாம்னா இப்போ உங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கு சாதகமாக இருக்குதுங்க. நீங்கள் தைரியமாக நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணலாம். குரு நல்லவராக இருந்து நல்ல இடத்துல இருக்கிறதுனால சிம்மராசிக்கு உங்களுக்கு நல்ல பலன்கையே கொடுப்பாருங்க. நீங்கள் எதுக்கு பயப்பட வேண்டியது இல்லைங்க. வணக்கம்.